வணக்கம், இது Jentalks சார். வணக்கம் சார்.
வணக்கம் ராம்.
இன்றைக்கு பட்ஜெட் கூட்டத்தொடர் மீதான விவாதத்துல இன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவர் Rahul Gandhi அவர்கள் நாடாளுமன்றத்துல பேசியிருக்கிறாங்க. அக்னிவீர் திட்டம் தொடங்கி வேலை வாய்ப்பு உட்பட்ட பல பிரச்சனைகளை அவர் தன்னுடைய பேச்சுல ஹைலைட் பண்ணியிருக்கிறாரு. ஒவ்வொரு கூட்டத்தொடர்லையும் Rahul காந்தியினுடைய பேச்சு தொடர்பாக நிறைய விவாதங்கள் என்பது நடக்குது. இந்த கூட்டத்தொடர்ல அவருடைய பேச்சை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
அதாவது ஒவ்வொரு கூட்டத்தொடர்லையும் அந்த பதினெட்டாவது மக்களவை வந்ததற்கு பிறகு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலுக்கு பிறகு நாடாளுமன்றத்தின் செயல்பாடு பார்ப்பதற்கு ரொம்ப லைவ்லியா இருக்குது. நேரலை பார்க்கிறோம், ஆனா ரொம்ப உயிரோட்டமாக இருக்குது. ஏன்னா பத்து வருஷமாக எதிர்கட்சிகள் வலிமையாக இல்லை. பெரும்பான்மை அறுதி அறுதி பெரும்பான்மை மட்டும் இல்லை, ஒரு புரூட்டல் மெஜாரிட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு கூட்டணி கட்சிகளுடைய சப்போர்ட் இருந்தது. அதுவும் தாண்டி கூட்டணியா இல்லையான்னு வெளியில தெரியாத ஒரு சூழல்ல மறைமுகமாக ஆதரிக்கக்கூடியவர்கள் வெளியில இருந்தாங்க. அப்படின்னு எங்க திரும்பினாலும் நண்பர்களாக தெரிந்தார்கள், கூட்டணி கட்சிகளாக தெரிந்தார்கள். அதனால நாடாளுமன்றத்திற்கு உள்ள எந்த சிக்கலும் இல்லை. அந்த குறைவான வலிமையோட எதிர்கட்சிகள் இருந்த போதிலும் கூட ஏதாவது குரல் அவர்கள் எழுப்பினார்கள் என்றால் சபாநாயகர் மூலமாக, அவை தலைவர் மூலமாக அவர்களை ஒடுக்க முடிந்தது.
ம்.
இப்போ இப்பவும் அதெல்லாம் செய்ய செய்ய போறாங்களா இல்லையான்னு தெரியல. ஆனாலும் இப்போ வந்து ரொம்ப வலிமையான எண்ணிக்கையோட எதிர்கட்சிகள் இருக்கிறது ஒரு உற்சாகத்தை எதிர்கட்சிகளுக்கு கொடுத்திருக்குது.
ம்.
அதை இரண்டு உரைகள்ல, Rahul காந்தியினுடைய இரண்டு உரைகள்ல அதை வெளிப்படையாக பார்க்க முடியுது.
ம்.
ஈவன் அவைத்தலைவர் தேர்வுக்கு பிறகு அவரை கொண்டு பதவி நாற்காலியில அமர வச்சுட்டு வரும்போதுல இருந்து Rahul காந்தியினுடைய செயல்பாடு வந்து ஒரு ஊக்கத்தோடவும் உற்சாகத்தோடவும் மக்களுக்கு நெருக்கமாகவும் இருக்கிற மாதிரி இருக்கு. அந்த வகையில தான் இன்றைய பேச்சையும் நான் பார்க்கிறேன். இன்றைய பேச்சும் வலிமையானது ஒரு பேச்சாக இருந்தது.
ம்.
பிரதமரோ அமித்ஷாவோ குறுக்கிடவில்லை, இல்லை அங்க இருக்கு இல்லைன்னு நினைக்கிறேன், அதனால அவங்க குறுக்கிடவில்லை. ஆனா சபாநாயகர் குறிப்பிட்டார் குறுக்கிட்டார். நாடாளுமன்ற அமைச்சர், நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு குறுக்கிட்டார். இவங்கெல்லாம் குறுக்கிட்டாங்க.
ம்.
ஒரு ஒரு விதமான ஒரு உடல் மொழியோட கேலி கேலி செய்யும் விதமாக, சரி பேசிட்டு போங்கிற விதமாக ஒரு உடல் மொழியோட நிதி அமைச்சரும் அதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்தார், கேட்டுக்கொண்டிருந்தார்.
ம்.
ஒரு இளம் புன்னகையோட, உதடுகள்ல ஒரு சிறு புன்னகையோட Rahul காந்தியினுடைய பேச்சை வந்து கேட்டுக்கொண்டிருந்தார்.
நீங்க இது சொல்லும் போதுதான் இன்னொரு கேள்வி வருது சார். ராகுல் காந்தி அவரும் இதை சொல்லி பேசினாரு. பாஜகவினர் நான் பேசுவதை பார்த்து சிரிக்கிறாங்க, அவங்க உள்ளூர் உள்ளூர அவர்களுக்கு ஒரு அச்சம் இருக்குது அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. நிஜமாலுமே பாஜகவினர் அச்சத்துலதான் இருக்கிறாங்களா?
தொடர்ந்து ராகுல் காந்தி நாட்டு மக்களுக்கு சொல்லக்கூடிய செய்தியும் ஒன்றுதான், பாஜக உட்பட எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் சொல்லக்கூடிய செய்தி ஒன்றுதான், அச்சம் தவிர. ஒரு அச்சம் நிறைந்த ஒரு சூழல் நாட்டுல நிலவுது, ஆனால் நாம் அதற்காக பயப்பட வேண்டியது இல்லை, அதுல இருந்து நம்மால வெளியில வர முடியும் அப்படின்னு சொல்றாரு. இன்னைக்கும் அது தொடர்பாக அவர் வந்து ராஜ்நாத் சிங் இந்த பாரதிய ஜனதா கட்சியில பிரதமராக சிந்திக்க தன் தன்னை பிரதமராக சிந்தித்து பார்ப்பதற்கு ஒரே ஒருவருக்கு மட்டும்தான் அனுமதி இருக்கு, வேறு யாருக்கும் அனுமதி இல்லை. ராஜ்நாத் சிங் அப்படி பிரதமராக தன்னை நினைச்சு பார்த்தார்னா உடனே கடுமையான வேறு சில நிகழ்வுகள் நேரிட நேரிடக்கூடும். அதனால ஒரு அச்சம் நிறைந்த சூழல் இருக்கு. யாரெல்லாம் அச்சத்தோட இருக்கிறாங்கன்னு சொல்றாரு.
ம்.
என்னுடைய BJP நண்பர்கள், அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், இளைஞர்கள், தொழிலாளர்கள் எல்லாருமே வந்து ஒரு அச்சத்தோட இருக்கிறாங்க. அப்படி ஒரு அச்சம், அது ஹிந்தியில ஏதோ சொல்றாரு, ஏதோ அதை வச்சு அவருடைய ஃப்ரீக்வெண்டா அவர் யூஸ் பண்ற அந்த சொல் சொற்றொடரை வைத்து எல்லாரும் கட்டுரைகள் எழுதிட்டு இருக்கிறாங்க.
ம்.
நாம தமிழ்ல அதை புரிந்து கொள்வது அச்சம் தவிர் அப்படிங்கிறத எல்லாத்தையும் சொல்றாரு. பயப்பட தேவையில்லை, யாம் இருக்க பயமேங்கிற முருகனுடைய வாசகத்தை வேற மாதிரி சொல்றாருன்னு நினைக்கிறேன்.
ம்.
பய பயம் ஏன் அப்படின்னு கேட்கிறாரு, பயமே வேண்டாம் அப்படின்னு சொல்றாரு.
ம். பாஜகவினருக்கும் அப்படிதான் சொல்றாருன்னு எடுத்துக்கிறதா சார்?
பாஜகவுல இருக்கிறவங்களுக்கு சொல்றாரு, பாஜக உள்ளிட்ட எல்லாருக்குமே சொல்றாரு, பயப்பட தேவையில்லை. அதை பற்றி யோசிச்சு பார்க்கும்போது மகாபாரதத்துல சக்கர வியூகம் எனக்கு நினைவுக்கு வருது அப்படின்னு அவரு சொல்றாரு. அதுக்கு ஒரு பேரலல், இந்த பயம் நிறைந்த இந்த சூழலை அவர் இன்றைய சக்கர வியூகத்துல இருந்து வியூகத்தோட அவர் வந்து ஒப்பிட்டு பார்க்கிறாரு. அதுல அந்த சக்கர வியூகத்துக்கு இன்னொரு பெயர் இருக்குங்கிறதையும் நான் இப்போது தெரிந்து கொண்டேன். அதுக்கு சக்கர வியூகம்ங்கிற பெயரோட சேர்த்து பத்ம வியூகம்னு அதுக்கு ஒரு பெயர் உண்டு.
ம்.
வடமொழியில பத்மம் என்றால் தாமரை என்று பொருள். அதனால இந்த வியூகத்துக்கு தாமரை வியூகம் என்றும் நாம பெயர் கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு, மகாபாரதத்துல துரோணர், கர்ணன், கிருபாச்சாரி, கிருதவர்மன், அஸ்வத்தாமன், சகுனி ஆறு பேர் அபிமன்யுவை கொல்வதற்காக சுற்றி வளைத்தார்கள்.
ம்.
அதே போல இப்போ பிரதமர் நரேந்திர Modi, உள்துறை அமைச்சர் அமித்ஷா, ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பகவத், தேசிய பாதுகாப்பு செயலர் அஜித் தோவல், அம்பானி, அதானி அப்படின்னு ஆறு பேரை சொல்றாரு. இதை சொல்லும் போதுதான் ஒரே ஆளும் தரப்புல இருந்து ட்ரெஷரி பெஞ்சஸ்ல இருந்து கடுமையான எதிர்ப்பு வந்தது.
ம்.
அதுக்கு அம்பானி அதானின்னு சொல்றது உங்களுக்கு வருத்தமாக இருந்ததுன்னா சொல்லக்கூடாதுன்னு நீங்க சொன்னீங்கன்னா ஏ ஒன் ஏ டூன்னு சொல்றாரு. அது இன்னும்
அவர்களுக்கு ஆத்திரம் ஊட்டுது.
ஆத்திரத்தை கொடுக்குது, அவங்க அதை குறுக்கிடுறாங்க. அப்படி கொஞ்ச நேரம் தடை செய்யப்பட்டு ஒரு குறுக்கீடுகள் வந்தது, அவர் பேச்சு தடைப்பட்டது இடையில.
தேர்தல் பிரச்சாரத்திலேயே வந்து அவரு பிரதமரே வந்து அதானி அம்பானியை வச்சு ராகுல் காந்தி விமர்சனம்லாம் பண்ணார்ல சார். அப்புறம் எதுக்கு பாஜக எம்பிக்கள் இவ்வளவு கூச்சல் குழப்பத்தை ஏற்படுத்தணும்?
இன்றும் வந்து அதுல அரசியலோடு தொடர்புடையவர்களை பத்தி நீங்க பேசினா பரவாயில்ல, ஆனா நீங்க சம்பந்தம் இல்லாதவர்களையும் பேசுறீங்களே ஏன் அப்படிங்கிறது அவர்களுடைய எண்ணமாக இருக்கக்கூடும்.
ம்.
நான் பொதுவாக அதை சொல்றேன்.
ம்.
அவங்களுக்கு போன மக்களவையிலேயே அதானி பெயர் சொன்ன உடனேயே அதானி தொடர்பான ஒரு ரிப்போர்ட்டை பத்தி பேசணும்னு அவங்க காங்கிரஸ் கட்சியிலேருந்து பேசும்போதே சிக்கல்களை தொடர் உருவாக்குனாங்க. அதுல போல்டா அதை பத்தி பேசிய இரண்டு நபர்களை மக்களவையில் இருந்தே
ம்.
இரண்டு நபர்கள் மக்களவையில் இருந்தே பதவி நீக்கம் செய்யப்பட்டார்கள் வேற வேற காரணங்களுக்காக. இதை பத்தி பேசிய நபர்கள்ங்கிறது ஒரு ஒற்றுமை, அவ்வளவுதான்.
ம்.
இதுக்காகத்தான் அனுப்புனாங்களாங்கிறத நம்ம சொல்ல முடியாது, அது அரசியல் கட்சிகள் தான் சொல்லணும். அவங்க ரெண்டு பேருக்கும் பதவி பதவி நீக்கம் நடந்தது, மகுவா மொய்த்ராவுக்கும் ராகுல் காந்திக்கும். இப்போது திரும்பவும் அவர் அதை பத்தி சொல்றாரு, அச்சம்தான் இன்னைக்கு ஒரு பெரிய பிரச்சனை அப்படின்னு அதைத்தான் அவர் வந்து சொல்றாரு. இந்த ஆறு பேரும் மக்களை வந்து அஸ்வத்தாமன் சாரி அபிமன்யுன்னு நினைச்சு சக் தாமரை வியூகத்தை வகுத்திருக்கிறார்கள்.
ம்.
இந்த ஆறு பேரும் சேர்ந்து மக்களை அழித்து விடலாம் என்று நினைக்கிறார்கள். அழித்து விடலாம்னு அவர் சொல்லல, அதான் மக்களை வந்து அபிமன்யுன்னு நினைச்சுக்கிட்டாங்க. ஆனா மக்கள் வந்து அபிமன்யு இல்லை, இவர்களுடைய தாமரை வியூகத்தை தகர்த்து எறிவார்கள்.
ம்.
அர்ஜுனன் அவர் வந்து அபிமன் மக்கள் இந்திய மக்கள் வந்து அர்ஜுனன், அதனால எல்லா வியூகங்களையும் உடைச்சு இறுதி வெற்றி இறுதி வெற்றியை மக்களே பெறுவார்கள் அப்படின்னு ராகுல் காந்தி பேசியிருக்கிறார். இது எல்லாம் அந்த பரவலாக ஆப்டிக்ஸுக்காக பேசுற விஷயங்கள்னு சொல்றது இல்லை, இது எல்லாமே இருக்கு.
ம். இன்னும் இது இதை ஒட்டி தான் சார் இன்னொரு கேள்வி வருது. இப்போ வந்து அரசியல் களம் அப்படிங்கிறது ஒரு மகாபாரத போரோடு ஒப்பிடுவதும் சரியா?
ஆஹ் மகாபாரத போரை வச்சு அந்த எடுத்துக்காட்டுகளை வச்சு பேசுறது சரியா அப்படின்னு நீங்க கேக்குறீங்க. மகாபார மகாபாரதம் ராமாயணம் இந்த இரண்டு விஷயங்களும் தான் பாரதிய ஜனதா கட்சி தன்னுடைய கேடர்ஸுக்கும் மக்களை தங்கள் பக்கம் ஈர்ப்பதற்கும் பயன்படுத்தக்கூடிய இரண்டு இதிகாசங்களாக இருக்கு. அந்த இரண்டு இதிகாசங்களும் தான் இந்து மதத்தின் அடித்தளமாக இருக்குது. இந்த இதிகாசங்களின் மீது, இதுல இருக்கக்கூடிய கடவுளர்கள் மீது நம்பிக்கை கொண்டவர்களாகவே இந்திய மக்களில் மிக பெரும்பான்மையினர் இருக்கிறாங்க. அதாவது வைணவ அரங்கத்துல, சைவ அரங்கத்துல இந்த இரண்டு இதிகாசங்களுக்கும் தொடர்பு இல்லை, அது வேற கதையாக இருக்கு. ஆனா வைணவ அரங்கத்துல இந்த ரெண்டும் தான் முக்கியமானதாக இருக்கு. ஒன்றில் ராமன் கதாநாயகன், இன்னொன்றில் கிருஷ்ணன் கதாநாயகன். அந்த இரண்டுமே தான் நம்பிக்கையாக இருக்கு. இதுல சைவ வைணவ வேறுபாடு பார்க்காம வட India ல ராமனையும் கிருஷ்ணரையும் முன்னிறுத்தி அரசியல் செய்வது பாரதிய ஜனதா கட்சியினுடைய செயல்பாடாகவும் இருக்குது. அப்படிப்பட்ட நிலையில அங்கு இருக்கக்கூடிய ஒன்றை மக்களிடத்துல எதையெல்லாம் சொல்லி மக்களிடத்துல நம்பிக்கையை உருவாக்கி வைத்திருக்கிறார்களோ அந்த நம்பிக்கை சார்ந்த இலக்கியங்கள் மூலமாக அல்லது அந்த நம்பிக்கை சார்ந்த இதிகாசங்களின் ஊடாக இவங்க அந்த மாதிரி வேலைகள் எல்லாம் செய்யல அப்படின்னு ஒரு பேரலல் ஸ்டோரி சொல்றதோ, ஓமையாக உருவகமாக அதை பயன்படுத்துவதோ அவசியமானது அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ வந்து மார்க்சிய வழிகாட்டுதலின்படி மார்க்சிய கட்சிகள் நடந்து கொள்ளவில்லை அப்படின்னு சொல்ல வேண்டியது இருந்ததுன்னா, அம்பேத்கர் இதை சொல்லியிருக்காரு, கோல்வால்கர் இதை சொல்லியிருக்காரு, அப்படியா நீங்க நடந்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லுவீங்களா? அவங்க கிட்ட மார்க்சியத்தினுடைய மேற்கோள்களிலிருந்து, மார்க்சியத்தினுடைய அடிப்படை நூல்கள்ல இருக்கக்கூடிய கோட்பாடுகளில் இருந்து மேற்கோள்களை கொடுத்து அதன்படி கட்சி நடக்குதா அப்படின்னு தான் மார்க்சியர்களை அம்பலப்படுத்துவதாக இருந்தால் நீங்க பேச முடியும். பெரியார் ஃபாலோயர்ஸ் சொல்லக்கூடியவங்க, பெரியாரிஸ்டுகள்னு சொல்லக்கூடியவர்கள் எப்படி பெரியாரிசத்திலிருந்து மாறுபட்டு பெண்களை அடிமையாக நடத்துகிறார்கள் அல்லது சாதி பிடிப்போடு நடந்து கொள்கிறார்கள், சாதி ஆதிக்க உணர்வை வெளிப்படுத்துகிறார்கள்னு யாராவது இருந்தாங்கன்னா அவர்கள் ஏன் அப்படி இருக்கிறார்கள்னு பெரியாரை கோட் பண்ணி அவர்கிட்ட அவங்க கிட்ட அரசியல் பேசுவீங்களா? இல்ல வேறு நபர்களை வச்சு ஆதிசங்கரர், சங்கராச்சாரியார் இவங்களெல்லாம் வச்சு அவங்க சொன்னபடி ஏன் நடக்க மாட்டேங்கிறீங்கன்னு சொல்லுவீங்களா? அவங்க எந்த நம்பிக்கையில இருக்கிறாங்களோ அந்த நம்பிக்கையின் ஊடாகத்தான் அவர்கள் செய்யக்கூடிய தல தவறுகளை அவர்கள் தவறாக புரிந்து கொண்டு செயல்படுவதை சுட்டி காட்ட முடியும், அல்லது சரியாக புரிந்து கொண்டு தவறாக செயல்படுவதை சுட்டி காட்ட முடியும். அதனால மகாபாரதத்திலிருந்தோ ராமாயணத்திலிருந்தோ மேற்கோள்களை பயன்படுத்துவது பிழைன்னு நான் நினைக்கல. உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா இல்லையா அப்படிங்கிறது வேறு விஷயம். நம்பிக்கையோட தான் அதை மேற்கோள் காட்டணும்னு அவசியம் இல்லை. அது வந்து ஒரு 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 இலக்கியமாக கூட நம்ம புரிந்து கொண்டு அது அதுல இருந்து அதன் ஊடாக அவர்களிடம் பேசலாம் அப்படின்னு தான் நினைக்கிறேன். இப்படி Tamilnadu டில் இருக்கக்கூடிய சூழலை அடிப்படையாக வச்சு டெல்லியில நடக்கக்கூடிய விஷயங்களுக்கு தீர்ப்புகளையும் தீர்வுகளையும் சொல்வது ஆபத்தானது. அங்கு இருக்கக்கூடிய சூழலுக்கு தகுந்த மாதிரி தான் அங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் வேலை செய்ய முடியும். அனுமன் அலிசா அப்படின்னு அவர் வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் சொன்னா உடனே இங்க இருக்கக்கூடியவர்கள் எல்லாரும் என்ன சொல்றாங்க, இந்து சாரி சாஃப்ட் இந்துத்துவா அப்படின்னு சொல்றாங்க. ராகுல் காந்தி கோயிலுக்கு போயிட்டு பிரச்சாரத்துக்கு போனார்னா அவர் வந்து பாஜகவை போல அவர் செயல்படுகிறார் அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கு அது சமூக நீதி தொடர்பான விஷயங்கள்ல அவர் வந்து இது ராகுல் காந்தி பேசியிருக்கிறாரு. தொண்ணூறு தொண்ணூத்தி ஐந்து சதவீத மக்கள் உங்களுடைய பட்ஜெட் ப்ரிப்பரேஷன் பாஸ் பார்ட்டிசிபேஷன்லயே இல்லை, அவர்களிடம் கலந்து நீங்க வந்து இந்த பட்ஜெட்டை தயாரிக்கவே இல்லை.
இல்லைன்னு குறிப்பிட்டிருக்கு.
நீங்க சரி பட்ஜெட் தயாரிக்கிறதுக்கு தான் அவங்களோட கலந்து ஆலோசிக்க மாட்டீங்க, அல்வா கிண்டுறதுக்காவது அவங்கள கூட வச்சுக்கலாம்ல, அதுக்கும் நீங்க கூட வச்சுக்கிறது இல்லை.
ஆளு
நீங்க ஒரு ஐந்து சதவீதம் பேருக்கான வேலைகளை தான் நீங்க செய்றீங்க. இந்த புறக்கணிக்கப்பட்ட பகுதியில இவங்க எல்லாரும் இருக்கிறாங்க. அதாவது பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், பட்டியலின மக்கள், பழங்குடியினர், சிறுபான்மையினர் எல்லாரும் இருக்கிறாங்க. இவர்களுடைய
சாதிங்கிறது நாலு பேர் தானே சார். மகளிர், ஏழைகள், விவசாயிகள், இளைஞர்கள், இவங்க தானே சார் பாஜகவை பொறுத்த வரைக்கும் சாதி.
அவர்களை தான் அச்சத்துல வச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டாரு. இளைஞர்கள் அச்சத்துல இருக்கிறாங்க, தொழிலாளர்கள் அச்சத்துல இருக்கிறாங்க, விவசாயிகள் அச்சத்துல இருக்கிறாங்க, பெண்கள் அச்சத்துல அச்சத்துல இருக்கிறாங்க, எல்லாரும் அச்சத்துல இருக்கிறாங்கன்னு அவர் முதல்லயே சொல்லிட்டாரு. அவர்களுக்கு தேவையானது எதையும் நீங்க செய்யவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு.
ம்.
இந்த நிறுவனங்கள் முழுக்க முழுக்க பெரு நிறுவனங்களுடைய ஏகபோகத்தை உறுதி செய்யும் பட்ஜெட் அப்படின்னு சொல்லிட்டாரு. பெருநிறுவனங்களுடைய ஏகபோகத்தை இந்த இந்த மொழிக்காகத்தான் அந்த இடதுசாரிகளுடைய கோட்பாடுகளை இங்கு பிரதிநிதித்துவப்படுத்துகிறார், அல்லது மாவோயிஸ்ட் சிந்தனையை இங்கு கொண்டு வந்து சேர்க்கிறார், அல்லது அவர்களோடு தொடர்புல இருந்து பேசுற மாதிரி பேசுறாருன்னு ஆளும் தரப்புல இருந்து உடனடியாக பேசுறாங்க.
ம். இன்னொன்னு நீங்க சொன்ன மாதிரி இப்ப ஏகபோகம் இந்த மாதிரியான விஷயங்கள்ல இன்றைக்கு பேசும்போது வேலை வாய்ப்பை முன்னிறுத்தி நிறைய இடங்கள்ல அவர் பேசினாரு. இன்னொன்னு டாக்ஸ் டெரரிசம் அப்படின்னு அவர் குறிப்பிட்டாரு. ஒரு நாடு வளர்வதற்கோ இல்லை இயல்பா செயல்படுவதற்கோ வரி விதிப்பு முறை அப்படிங்கிறது அவசியமான ஒண்ணு. அதை டாக்ஸ் டெரரிசம் அப்படின்னு குறிப்பிடுவது சரியா?
டாக்ஸ் எக்ஸ்ட்ரீமிசம்னு சொன்னாரா, டாக்ஸ் டெரரிசம்னு சொன்னாரா? அந்த ஸ்பீச்சை ஹிந்தியில சொன்னாரா, Tamil இங்கிலீஷ்ல சொன்னாரா?
வரி தீவிரவாதம்னு தமிழ்ல மொழிபெயர்ப்பு பண்ணியிருக்கிறாங்க.
தமிழ்ல மொழிபெயர்த்திருக்கிறாங்க. ஓகே, ஆஹ் அது வேற ஒன்றும் இல்லை. அதாவது மனிதர்களுடைய தேவை சார்ந்து அதிலிருந்து வரி வரி விதிப்பை நடத்தாம வரி விதிக்க வேண்டும் அப்படிங்கறத அடிப்படையிலேயே அது அந்த அதை சீர் நோக்கமாக கொண்டு எல்லாத்துக்கும் வந்து கடுமையான வரிகளை விதி விதிக்கிறத வேறு எப்படி அழைக்க முடியும் அப்படிங்கிற சிந்தனைகள் தான் அவர் அதை சொல்றாருன்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
ஆஹ் முக்கியமாக அன்றாட பயன்பாட்டுக்கு இருக்கக்கூடிய பொருட்களுக்கும் அந்த பதினெட்டு சதவீத ஜிஎஸ்டி வரிங்கிறதுல இருந்து குறைவில்லை. ஜிஎஸ்டி வரி குறைவாக இருக்கக்கூடிய விஷயங்கள் வந்து அன்றாட பயன்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு பொருளாக இல்லை.
விஷயங்களா இல்லை,
அதுதான் வந்து ரொம்ப கிண்டலாக ஒரு ஷோல புதுகை பூபாலம் நண்பர்கள் வந்து பேசினதை பார்த்தேன். காலையில பிரேக்ஃபாஸ்ட் என்ன சாப்பிட்டீங்கன்னா ஒரு அரை கிலோ தங்கம் சாப்பிட்டேன் அப்படின்னு, தங்கம் சாப்பிட்டேன், இல்லை வெள்ளியும் வாங்கி வச்சுட்டேன் மதியம் சாப்பிட்றதுக்காக அல்லது டின்னருக்காக அப்படின்னு கிண்டலா பேசிட்டு இருந்தாங்க. சரி, இது பேர் நான் பகல்ல ஸ்நாக்ஸுக்கு வெள்ளி வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி சத்யாவும் அவரும் கலந்து கொண்ட ஒரு நிகழ்வுல பேசிட்டு இருந்தது நினைவுக்கு வருது. அன்றாட பயன்பாட்டில் இருக்கக்கூடிய விஷயங்களுக்கு அதிக வரியும், மற்றவங்களுக்கு பயன்பாட்டுல இல்லாத
குறைவான பயன்பாடு இருக்கிற.
அரிதான பயன்பாட்டுல பணக்காரர்கள் மட்டுமே பயன்படுத்தக்கூடிய விஷயங்களுக்கு வரி குறைப்பும் வேறு எப்படி சொல்ல முடியும்? ராகுல் அதைத்தான் வந்து ஒரு தாக்குதலாக சொல்றார், ஏழை மக்கள் மீது ஒரு தாக்குதலாக சொல்றாருன்னு நினைக்கிறேன்.
ஓகே. இது இறுதியான ஒரு கேள்வி சார். சபாந சபாநாயகர் ஓம் பிர்லா அவர் இடைமறிக்கும் போது தவறான தகவ கருத்துக்களை தகவல்களை ராகுல் குறிப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க சார்? இந்த முறை நீங்க சொன்ன மாதிரி Modi யோ அமித்ஷாவோ அவர்கள் அவையில் இல்லை, இடைமறிக்கலை அப்படிங்கிறத தாண்டி பேரவைத் தலைவரே இடைமறிக்கிறார். அவரே இவருடைய பேச்சுக்களை, ஏன்னா போன முறை அவர் பேசும்போது அவை குறிப்பிலிருந்து சில பகுதிகளை நீக்கிட்டாங்க. இந்த முறை இப்படி ஒரு கமெண்டே அவர் கொடுத்திருக்கிறாரு. நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலுக்கு பிறகு பதினேழாவது மக்களவையில ஒரு நூத்தி நாற்பது பேரை சஸ்பெண்ட் பண்ணி சட்டங்களை நிறைவேற்றினார்கள் அப்படிங்கிறத பார்த்தோம்.
ம்.
அதே மாதிரி சபாநாயகர் மூலமாக எதிர்கட்சிகளை உள்ளுக்குள்ள ஒடுக்க முடியுமான்னு முயற்சி பண்றாங்க அப்படின்னு அரசாங்கத்தின் மேல காங்கிரஸ் வந்து குற்றம் சாட்டுது.
ம்.
அதாவது விசாரணை அமைப்புகள் மூலமாக அரசியல் கட்சிகளை எதிர்கட்சிகளை ஒடுக்க நினைக்கிறார்கள், இதுலயும் ஒடுக்க நினைக்கிறாங்க அப்படின்னு குற்றம் சாட்டினாரு. நாடாளுமன்றத்திற்குள்ள அரசியல் ரீதியாக கட்சிகளை ஒடுக்குவதற்கு தலைவர் அவைத்தலைவர்களையே பயன்படுத்துகிறார்கள் அப்படின்னு ஏற்கனவே குற்றம் சாட்டியிருந்தாங்க.
ம்.
அதே விஷயத்த இப்ப செய்ய முடியுமா? அந்த பதினேழாவது மக்களவையில அதெல்லாம் சா சாத்தியமாக இருந்தது. இப்ப இருநூத்தி நாற்பது பேரு இருநூத்தி முப்பது பேர் கண்டிப்பாக இந்த பக்கத்துல சாலிடாக இருக்கும்போது, எதிர்பக்கத்துல சாலிடாக இருக்கும்போது அவைத்தலைவர்கள் முன்பு போல நடந்து கொள்ள முடியுமா? நூத்தி நாற்பது பேருக்கும் இருநூத்தி நாற்பது பேருக்கும் என்ன பெரிய வித்தியாசம், நூறு நூறு தானே அப்படின்னு செய்வாங்கன்னு ஒரு அதே மாதிரிதான் இருப்பாங்கன்னு சொல்றாங்க.
ம்.
காளை மாட்டிலிருந்து பால் கறக்க முடியாது அப்படின்னு ஒரு மேற்கோளோட அதே நடைமுறை தான் இருக்கும் அரசாங்கத்தின் செயல்பாட்டுல அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
ஆனா பார்க்கணும், இந்த இந்த பட்ஜெட் கூட்டத்தொடர்ல எப்படி நடந்து கொள்கிறார்கள் என்பதை பார்க்கணும்.
ம்.
அடுத்து வருகின்ற மூன்று மா மாநில தேர்தல்கள்ல என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கணும்.
அப்படிங்கிறது.
அதற்கு பிறகாவது மாற்றங்கள் வருமா அப்படின்னு ஜன அவர் ரொம்ப ராகுல் காந்தி இன்னைக்கு ரொம்ப தெளிவாக சொன்னாரு, ஒருவருக்கு ஒருவர் கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதுதான் ஜனநாயகம்.
ம்.
அதனால நீங்க பேசும்போது நாங்கள் குறுக்கிட எத்தனித்தால் நீங்க எங்களுக்கு ஈல்டு பண்ணுவதாக இருந்தால், நீங்கள் எங்களுக்கு விட்டு கொடுப்பதாக இருந்தால், நாங்கள் பேசும்போது நீங்கள் குறுக்கிட முயற்சி செய்யும் போது நாங்களும் விட்டு கொடுக்கிறோம்.
ம்.
அது ஒன் வே டிராபிக்காக இருக்க முடியாது, ஒரு வழிப்பாதையாக இருக்க முடியாது விட்டு கொடுத்தல் அப்படின்னு இன்னைக்கு அந்த விஷயத்தையும் அவர் குறிப்பிட்டாரு.
பேசும்போதும் குறிப்பிட்டார்.
அவைத்தலைவர் வந்து சொல்லுவார் இந்த இந்த விஷயம் இல்லைன்னா அந்த பக்கத்துல இருக்கக்கூடியவங்க நீங்க அவருக்கு தான் சாதகமா இருக்கீங்க, எங்களை காப்பாத்துங்க அப்படின்னு போன முறை அந்த பக்கத்துல இருந்து குரல் வந்தது போல வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக அவர் வந்து இப்படி ஒரு எச்சரிக்கையை கொடுக்கிறாருன்னு புரிந்து கொள்ளலாம்.
மிக்க நன்றி சார் உங்களுடைய நேரத்திற்கு. அடுத்தடுத்து வரக்கூடிய விஷயங்களை தொடர்ச்சியாக பேசுவோம். நேயர்களுக்கும் மிக்க நன்றி. நன்றி சார்.
நன்றி, நன்றி ராம்.